Villupuram மாவட்டம் பனமலை தாளகிரீஸ்வரர் கோயில் பற்றி பார்க்கலாம். கோயில் கல்வெட்டுகளின்படி எழுநூற்றி இருபத்தெட்டாவது வருஷம் பல்லவர் ஆட்சி காலத்தில் இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன் அவர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டது. இந்த அழகான கோயில் ஒரு சின்ன குன்று மேலே அமைஞ்சிருக்கு. மலை அடிவாரத்தில் விநாயகரை வழிபட்டுட்டு மலை ஏற ஆரம்பித்தோம்னா மலை மீது இருந்து அழகான இயற்கை காட்சிகளை பார்க்க முடியும். ஒரு பக்கம் நீர் சூழ்ந்த பெரிய பனமலை ஏரியையும் மறுபக்கம் பச்சை பசேல்னு விவசாய நிலத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. இயற்கையை ரசித்தபடி மலையேற்றத்தை நம்ம கண்டினியூ பண்ணலாம். மலையில் இருக்க படிக்கட்டுகளின் மூலம் நடந்து போகும்போது மலை உச்சியில் தாளகிரீஸ்வரர் கோபுரம் நமக்கு தெரியுது. கோவிலுக்கு முன்பக்கமாக படிக்கட்டுகளுக்கு பக்கத்தில் ஒரு விநாயகரோட புடைப்பு சிற்பம் இருக்குது. விநாயகரை வழிபட்டுட்டு பாறையில் செதுக்கப்பட்ட படிக்கட்டுகள் மேலே ஏறணும்னா கோவிலை நம்ம அடையலாம். கோவில் உச்சியிலேருந்து பார்க்கும்போது பெரிய பனமலை ஏரியும் இயற்கையான விவசாய நிலங்களும் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயில் ராஜசிம்மன்னு அழைக்கப்பட்ட இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவனால் கட்டப்பட்டது. இவர் தான் மாமல்லபுரம் கோயிலையும் கட்டினார், காஞ்சி கைலாசநாதர் கோயிலையும் கட்டினார். கோயில் உள்ள விநாயகர், முருகர் மற்றும் நந்தி ஆகியவர்களை தரிசிச்சுட்டு தாளகிரீஸ்வரரை தரிசனம் செய்ய போகிறோம். மற்ற சிவலிங்கங்களை விட பல்லவர் காலத்து சிவலிங்கங்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். சுயம்பு மூர்த்தியான தாளகிரீஸ்வரருக்கு பின்னாடி புடைப்பு சிற்பமாக சிவன், பார்வதி, விநாயகர், சோமாஸ்கந்தர், பிரம்மர் ஆகியோர் காட்சி கொடுக்குறாங்க. சிவனுக்கு எதிரில் வலதுபுறம் பிரம்மாவும் சரஸ்வதியும், இடதுபுறம் விஷ்ணுவும் மகாலட்சுமியும் புடைப்பு சிற்பமாக இருக்காங்க. அம்மன் அஷ்டதாளாம்பிகை அழகின் சொரூபமாக கம்பீரமாக காட்சி கொடுக்குறாங்க. கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் நிறைய சிற்பங்கள் இருக்குது. பல்லவர்களின் சின்னமான சிங்க முகம் கொண்ட சிற்பங்கள் நிறைய இருக்குது. இந்த கோயிலோட கோபுரமும் காஞ்சி கைலாசநாதர் கோயில் கோபுரமும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த கோயில்களை பார்த்து தான் ராஜராஜ சோழனுக்கு தஞ்சை பெரிய கோயிலை கட்டணுன்ற ஆர்வம் வந்ததாக சொல்லப்படுகிறது. கோயில் வளாகத்தில் நிறைய சிவலிங்கங்கள் இருக்குது. பல்லவர் காலத்து சிவலிங்கங்கள் இப்படி தான் ஷேட் ஷேடாக போட்டிருக்கோம். ஆவுடை இல்லாத ஒரு சிவலிங்கம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலிருந்து ஒரு சுரங்கப்பாதை சுமார் இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற செஞ்சி மலைக்கோட்டை, அதாவது ராணிக்கோட்டைக்கு சுரங்க வழிப்பாதை இருக்கிறதா சொல்கிறாங்க. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஏரிகளில் விழுப்புரம் மாவட்டத்தின் பனமலை ஏரியும் ஒன்று. இங்கே இருக்க மக்களுக்கு மிகப்பெரிய நீர் ஆதாரமாக இந்த ஏரி விளங்குது. இந்த ஏரி கரையிலே ஒரு குன்று மேலே இந்த அழகான கோயில் அமைஞ்சிருக்கு. மலை உச்சியில் இந்த சுனை நீர் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்க தண்ணீர் கொண்டு தான் அபிஷேகம்லாம் நடக்குது. இந்த சுனை நீர் எவ்வளோ வெயில் அடித்தாலும் வற்றி போகாமல் இருக்கிறது இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. கோயில் உள்ள பல்லவர் காலத்து நடராஜர் ஓவியம் இன்னும் அழியாமல் இருக்கிறது இன்னொரு சிறப்பு. சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருடம் பழமையான இந்த பல்லவர் காலத்து கோயில் விழுப்புரம் மாவட்டம் பனமலை கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. வாய்ப்பு கிடைச்சா வந்து சிவபெருமானையும் இயற்கையும் ரசிச்சுட்டு போங்க.